பத்தியவாடி அருகே ஏரியில் தவறி விழுந்த இறந்த குழந்தை, போலீசார் விசாரணை. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்த பத்தியவாடி கிராமம் கண்ணாடிமேடு பகுதியை சேர்ந்தவர் ஆறுமுகம், கட்டிட தொழிலாளி. இவரது மனைவி சபிதா ஆடு மேய்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சென்ற நிலையில் இவர்களது இளைய மகளான கோபிகா வயது மூன்று பாட்டியிடம் பார்த்து கொள்வதற்காக விட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் கோபிகாவின் பாட்டி வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது வாசலில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை கோபிகா தவறுதலாக அருகே உள்ள ஏரிக்கு சென்று தவறி நீரில் விழுந்துள்ளது. இதனை அறியாத குடும்பத்தினர் குழந்தையை நீண்ட நேரம் அக்கம் பக்கத்தில் தேடியுள்ளனர். பின்னர் அருகிலுள்ள ஏரிக்கரையில் தேடும் பொழுது குழந்தை கோபிகா இறந்த நிலையில் சடலமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் உறவினர்கள் இறந்த குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இது குறித்து கலசப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவண்ணாமலை மாவட்டம் போலூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.